உசிலம்பட்டி வீதிகளில் ஊர்வலமாக வந்த பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலின் புகழ்பெற்ற மாசி பெட்டிகள் ஆணி செருப்பில் நடந்து வந்த பூசாரிகளை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பாப்பட்டியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஒச்சாண்டம்மன் கோவில். இந்த கோவிலின் மாசி திருவிழாவை முன்னிட்டு புகழ்பெற்ற மாசிப்பெட்டி எடுப்பு திருவிழா நேற்று முன்தினம் வெகு விமர்சையாக துவங்கியது. உசிலம்பட்டி சின்ன கருப்பசாமி கோவிலிலிருந்து ஒச்சாண்டம்மனின் ஆடை ஆபரணங்கள் அடங்கிய புகழ்பெற்ற மாசி பெட்டிகள் பாப்பாப்பட்டியில் உள்ள கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மாசி சிவராத்திரி இரவு ஆடை ஆபரணங்கள் மூலம் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நேற்று உசிலம்பட்டியில் உள்ள கருப்பு கோவிலுக்கு திரும்பிய மாசி பெட்டிகள் நேற்று இரவு வடகாடுபட்டியில் தங்க வைக்கப்பட்டு இன்று மாலை ஆறு மணி அளவில் உசிலம்பட்டிக்கு கொண்டு வரப்பட்டது. உசிலம்பட்டியின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட இந்த மாசி பெட்டி ஊர்வலத்தின் போது பாதுகாப்பு அளிக்கும் காவல்துறையினருக்கு மரியாதை செலுத்துதல் மற்றும் இரு பூசாரிகள் பாதாளக்கட்டை எனும் ஆணி செருப்பில் நடந்து வந்தனர். உசிலம்பட்டி நகர் காவல் நிலையம் முன்பு உசிலம்பட்டி டிஎஸ்பி விஜயகுமார், உசிலம்பட்டி உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி மகாராஜன் உள்ளிட்டோர் பூசாரிகள் வழங்கிய மரியாதையை ஏற்றுக்கொண்டு பூசாரிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வுகளுக்கான மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேரள மாநிலத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று மாசிப்பெட்டி தரிசனம் செய்தனர். இந்த மாசிப்பெட்டி ஊர்வலத்திற்காக உசிலம்பட்டி நகர் பகுதிக்கு வரும் வாகனங்கள் சுமார் மூன்று மணி நேரம் போக்குவரத்து மாற்றம் செய்து மாற்று வழியில் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
கட்டுப்பட்டவன் பூசாரிங்க சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உண்மை நேர்மை இருக்கிற பக்கம் தான் நிற்பாங்க.
இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தனியா உரிமையும் பெருமையும்.